கீழராயபுரத்தில் பழனிமுத்து பட திறப்பு விழா திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பெருநற்கிள்ளி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கீழராயபுரம் பெரியார் டிஜிட்டல் தீக்க நகர தலைவர் இளங்கோவன் தந்தை பழனிமுத்து அவர்களின் பட திறப்பு விழா நிகழ்ச்சி தீக்க மாவட்ட தலைவர் விடுதலை நீலமேகம் தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் படத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மறைந்த பழனிமுத்துவின் திருவுருவ படத்திற்கு திமுக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் ச.ஆ. பெருநற்கிள்ளி அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி இரங்கல் உரையாற்றினார்.
திராவிடர் கழகத்திலே நான் பயணித்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் ஐயா மறைந்த செல்லக்கண் அவர்களோடு வருகிற பொழுதெல்லாம் நான் இவரை பார்த்தது உண்டு, பழகியது உண்டு. திராவிடர் கழகத்தினுடைய நிகழ்ச்சிகளிலே தூரத்திலிருந்து ஒரு இருக்கையை நிரப்பி பெருமை சேர்த்த பெருமகனார் பழனிமுத்து. அவருடைய பிள்ளைகள் இளங்கோவனும் முத்துலிங்கமும் கல்வியில் சிறந்து விளங்குகிற கல்வியாளர்களாக இருப்பது மாத்திரம் அல்லாமல் சிறந்த பகுத்தறிவாதிகளாகவும், குறிப்பாக திராவிடர் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றுகிற நல்ல தம்பிகளாக நமக்கு கிடைத்திருக்கிற அரிய செல்வங்கள். எனவே இந்த அரிய செல்வங்களை விட்டு செல்லிருக்கிற பழனிமுத்துக்கு படத்தினை திறந்து வைத்து அவருடைய புகழை, அவர் காட்டிய நெறியை நினைவுகூர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, மானுட சமுதாயத்திற்கு இருக்கிறது. அந்த வகையில் அம்மையார் செல்வம்மாள் அவர்கள் தோற்றத்தை பார்க்கிற பொழுது வறுமை விரட்டி கொண்டு இருப்பதை போல உடல் தோற்றம். இது அவருக்கு மாத்திரமல்ல, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அல்லது அடக்கப்பட்ட உழைக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்திற்கு விடப்பட்டிருக்கிற சவால், அல்லது 2000 ஆண்டு காலம் இனப்பகைவர்களால் வழங்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு. ஆகவே இதையெல்லாம் துடைத்தெறிய வேண்டும் என்று இரண்டு தத்துவங்களை முன்னிறுத்தி, ஒன்று மானுட சமுதாயத்திற்கு தந்தை பெரியாரின் தத்துவம், இன்னொன்று இந்திய ஒன்றியத்திற்கு இந்து மதத்தினுடைய தத்துவம். இந்த இந்து மதத்தினுடைய தத்துவம் என்ன செய்தது என்பதனை பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளில் நின்று கொண்டிருக்கிறோம். அண்ணா ஒரு நூறாண்டு காலம் உழைத்திருக்கிறார். தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் நாளை மறுநாள் கொண்டாடுகிற வேளையில் ஒரு நூறாண்டு காலம் பெரியாரின் உழைப்பை சந்தித்த சமூகம்.
நாளை பவள விழாவை கொண்டாடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 75வது பிறந்த நாள். ஆக திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், தந்தை பெரியாரின் தத்துவம் 2000 ஆண்டு காலம் நிலவுகிற இந்து மதத்தின் தத்துவத்தை புறந்தள்ளி, இந்து மத தத்துவம் என்பது, கட்டமைப்பு என்பது மானுட சமுதாயத்தை எப்படியெல்லாம் கூறு போட்டிருக்கிறது. பெண்ணியம் என்கிற பெயராலே பாலின கொடுமை, ஆண் பெண் என்கிற பேதம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற தத்துவம், சாதிய கட்டமைப்பு, ஏற்ற தாழ்வுகள் என்கிற நிலவுடைமை நிலமற்றவன், கூலி தொழிலாளி பண்ணையார், படித்தவன் படிக்காதவன், படிக்க வேண்டியவன் படிக்க கூடாதவன், இப்படி பல்வேறு கட்டமைப்புகளை உருவாக்கி அதற்கெல்லாம் ஒரு ஒற்றை தலைமை என்கிற பார்ப்பன தலைமையை உருவாக்கி, அந்த பார்ப்பன தலைமை 2000 ஆண்டு காலம் நம்மை ஆட்டி வாட்டி வதைத்து அடக்கி ஒடுக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கும் செல்லம்மாள் வறுமையில் வாழ்வதற்கு காரணம். இந்த வறுமையை போக்க வேண்டும் என்று, வறுமையை போக்குவது மாத்திரமல்ல, மானுட சமுதாயத்திற்கு செழுமையை வழங்க வேண்டும் என்று, செழுமையை வழங்குவதற்கு எவைகளெல்லாம் தடையாக இருக்கிறது, அப்படி தடையாக இருப்பதற்கு மதம், மதத்தின் பெயரால் கடவுள், கடவுளின் பெயரால் சாதி, சாதியின் பெயரால் ஏற்றத்தாழ்வுகள், மறுக்கப்படுகிற உரிமைகள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து ஒரு நூறாண்டு காலத்தில் என்னை, ஐயா ஐயம் பெருமாளை, ஜெயக்குமாரை, நீலமேகத்தை, செந்தமிழ் செல்வனை, காமராஜை, மதியழகனை, பொன் செந்தில்குமாரை, மணிவண்ணனை என்று உதாரணம் காட்டுகிற அளவிற்கு நாம் எல்லாம் கல்வியில் கற்றிருக்கிறோம் என்றால் அதுதான் பெரியார் செய்திருக்கிற புரட்சி. ஆகையாலே மானுட சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நான் உரையாற்றி கொண்டிருக்கிறோம். இதை மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டவன் சாதிய கட்டமைப்பை, சம்பிரதாயத்தை, மூட பழக்க வழக்கங்களை ஒப்புக்கொண்டவர்கள், கடைபிடிப்பவர்கள் பார்ப்பனர்களை அழைக்கிறார்கள். அது கீழராயபுரமோ தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் அழைத்து பார்ப்பனர்கள் காரியத்தை நடத்துகிறார்கள். அவன் சௌரியம் போல மொழியால், இனத்தால், பண்பாட்டால், நாகரிகத்தால், உடையால் அவன் நம்மோடு ஒத்து போவதில்லை, இன்ப துன்பங்களில் பங்கு பெறுவதில்லை.
கூலி தொழிலுக்கு வருவது இல்லை, களை எடுப்பதற்கு வருவது இல்லை, படிப்பதற்கு மேன்மையை தாங்கி பிடிப்பது இல்லை. ஆனால் ஒற்றை பார்ப்பானாக இருக்கிற தத்துவம் கீழராயபுரத்திலே கடைபிடிக்க வேண்டும் என்று உறவுகள் அடம் பிடிக்கிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள். நானும் அதில் சந்தித்தேன். அன்றைக்கு ஐயா பழனிமுத்தனுடைய இறந்த உடலுக்கு மாலை அணிவித்து விட்டு விடைபெறுகிற பொழுது இந்த செய்தி என் காதுக்கு வருகிறது. நான் வேதனையோடு செல்லுகிறேன். பார்ப்பான் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் என்றால் நம்மை உயர்த்தியவர் ஜெயக்குமார் சொன்னார் அல்லவா, திருச்சியிலே 60 படுக்கையோடு மருத்துவமனை ஏன் அரியலூரில் இருக்கிறது, ஜெயங்கொண்டத்தில் இருக்கிறது, பெரம்பலூரிலே இருக்கிறது, பெண்ணாகரத்திலே இருக்கிறது. ஏறத்தாழ 3 மாவட்டங்களில் 6 மருத்துவமனை, 24 மருத்துவர்கள். இவைகளெல்லாம் தானாக நிகழ்ந்ததா என்றால் இல்லை. தந்தை பெரியார் இந்த இனத்திற்கு போட்ட அவர் வழங்கிய வாய்ப்பு என் குடும்பத்தில் மாத்திரமல்ல, தமிழருடைய குடும்பத்தில் லட்சோ லட்சம் குடும்பங்களில் மருத்துவர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள், விண்வெளி ஆய்வாளர்கள் என்று பெரியார் கொடுத்த வாய்ப்பு இன்றைக்கு நாம் உயர்ந்திருக்கிறோம். இதை தடுப்பதற்கு சனாதன சக்திகள், ஆரிய சிந்தனை இன்றும் மேலோங்கி இருக்கிறது என்றால் அதை தடுத்து நிறுத்தி தடையை தகர்த்து பாழ்பட்ட இந்த சமுதாயத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று தேர்தல் கட்சி பக்கம் திரும்பாமல், சாதி கட்சி பக்கம் திரும்பாமல், கருப்பு சட்டையை உடுத்தி தனக்கு கிடைக்கிற பொருளாதாரத்தை ஈட்டி தன் குடும்பத்திற்கு குடும்பத் தலைவனாக இருந்து சமூகத்திற்கு வெளிச்சமாக வாழ்பவன் தான் கருப்பு சட்டைக்காரன், பெரியாரின் தொண்டன். எனவே அவனுடைய கொள்கையை, அவனுடைய லட்சியத்தை, விருப்பத்தை சமூகம் பாதுகாக்க வேண்டும். அது எந்த ஊர் மக்களாக இருந்தாலும், எந்த சமூக மக்களாக இருந்தாலும் பாதுகாத்து திராவிட இயக்கத்தை, திராவிட கொள்கையை, இந்த கொள்கையை தாங்கி பிடிக்கிற தம்பிமார்களை, நம் பிள்ளைகளை பாதுகாக்கிற சிந்தனை எல்லா அரசியல் கட்சிக்கும் வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த இனத்திற்கு, இந்த மொழிக்கு நேர்மையான, பாதுகாப்பான பொது சிந்தனையை, அரசியலை நாம் உருவாக்கி கொள்ள முடியும், பாதுகாக்க முடியும், பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவேதான் திராவிட இயக்க சிந்தனை, தந்தை பெரியாரின் கொள்கை, அந்த கொள்கையை தாங்கி பிடிக்கிற தம்பிமார்களை நான் இங்கு வளர்ந்தவன் என்றாலும் என்னுடைய உயரம் எவ்வளவு தூரம் போனாலும் மேலே பறக்கிற வள்ளூர் மரக்கிளையின் கூண்டுக்கு வருவதைப் போல நான் திரும்ப திரும்ப இந்த தாய் கழகத்தின் தத்துவத்தையும் தம்பிமார்களையும் தாங்கி பிடிப்பதற்கு காரணம். கட்டடத்திற்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ, பாலத்திற்கு எப்படி ஆழ்குழாய் பில்லர் முக்கியமோ, அதை போல இந்த இனத்திற்கு பெரியார் கொள்கை முக்கியம். அந்த கொள்கையை தாங்கி பிடித்த தந்தை பெரியாரின் முதல் மகன் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். நாளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பவள விழா. 75 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் 49 துவங்கப்பட்டு 75வது பிறந்த நாளில் இன்றைக்கு நாம் கொண்டாட போகிறோம். தந்தை பெரியாருக்கு 146வது பிறந்த நாள். ஆனால் இந்த மானுட சமுதாயம் கிடைத்திருக்கிற விடுதலை, இந்த விடுதலையை பாதுகாக்க வேண்டிய கடமை, அதற்காக தான் இன்றைக்கு நான்காம் திராவிட தமிழினத்தின் தலைவராக இருக்கிற தமிழக முதல்வர், கழக தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் 20 நாட்கள் அமெரிக்கா மேலை நாட்டு பயணம். இன்றைக்கு 92 அகவையை நிறைவு செய்திருக்கிற தமிழர் தலைவர், எனக்கெல்லாம் பேராசான், என்னை நெறிப்படுத்திய முதலாசான் ஐயா வீரமணி அவர்கள் இன்றைக்கு ஜப்பானிலே ஒரு பொருளாதாரத்தில், கல்வியில், அறிவியலில், விஞ்ஞானத்தில், மானுட சமுதாயத்தின் நாகரிகத்தில் வளர்ந்த நாட்டில் பெரியாரின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெருமைக்குரிய இந்த இயக்கத்தை தான் வாழ்கிற குடும்பத்தில், தான் வாழ்கிற பிறந்து வளர்ந்த ஊரில் இளங்கோவன் நிலைநிறுத்த முடியவில்லை என்றால் வேதனையாக இருக்கிறது. என்ன இறந்த பிறகு வழிவிடுவது? 50 லட்சம் ரூபாய் கார்ல வர யார் வழி விடுறா? 2 லட்சம் ரூபாய் டாடா ஏஸ் வச்சிருக்கிறோம், குறுக்க மறைக்கிறான். 1 லட்சம் ரூபாய் விசை வந்து மோட்டார் சைக்கிள்ல போறவன் குறுக்க மறைக்கிறான். எந்த சாலையில் பார்த்தாலும் வழி விட்டு இருக்கிறோமா? குப்பை கொட்டி வச்சிருக்கிறோம், வேலியை போட்டிருக்கிறோம், விறக போட்டிருக்கிறோம், மாட்டை கட்டி வச்சிருக்கிறோம், ஆட்டை கட்டி வச்சிருக்கிறோம், சேர்த்து அடைச்சு வச்சிருக்கிறோம், செவுர வச்சிருக்கிறோம். வாகனங்கள் வழி விடுவதற்கு, வாகனங்கள் செல்வதற்கு வழி விடுவதில்லை, பேருந்து செல்வதற்கு வழி விடுவதில்லை, விசை வந்து மோட்டார் சைக்கிள் செல்வதற்கு வழி விடுவதில்லை. ஏன் கால்நடைகள் மேய்வதற்கு எங்கும் புல்புலிகளை சேர்த்து விட்டு வைக்கல. இடுகாடு, மாட்டு தரிசு, மந்தவெளி, ஏரி, வாரி எல்லாத்தையும் அடைச்சுக்கிட்டான். செத்த பிறகு வழி விடுகிறேன் என்கிற சம்பிரதாயம் வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. உயிரோடு இருக்கிற பொழுது வழிவிடாதவர்கள், வாழ்வதற்கு வழிகாட்டாதவர்கள், வாழ்வதற்கு தாங்கி பிடிக்காதவர்கள், வசைப்பாடுபவர்கள், சிறுமதியாளர்கள் செத்த பிறகு வழிவிடுகிறேன் என்கிற ஒரு சம்பிரதாயம் இன்னும் இருக்கிறது. இவைகளெல்லாம் தகர்க்க வேண்டும் என்கிற முயற்சியில்தான் தந்தை பெரியார் இந்த சுயமரியாதை இயக்கத்தை அறிமுகப்படுத்தினார்கள். 62 அகவையில் நின்று கொண்டிருக்கிற நான் திராவிடர் கழகத்திலே துவங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு அங்கலமும் பயணம் செய்திருக்கிறேன்.
ஏறத்தாழ 45 ஆண்டு காலம் இந்த மக்களை, இந்த மாவட்ட மக்களை நேசித்துக் கொள்ளவனாக நான் இருக்கிறேன், பயணித்துக் கொண்டு இருக்கிறேன். அப்படி நாங்கள் வாழ்கிற பொழுது ஐயா ஐயம்பெருமாள் சொல்வதைப் போல மணிவண்ணனுடைய சந்ததிகள் 3 தலைமுறை, நாங்கள் 3 தலைமுறை, ஐயாவுடைய 3 தலைமுறை, என் பிள்ளை என் பேர பிள்ளை என்று கொள்கையை தாங்கி பிடித்து கொள்கை வழி வாழ்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களிடத்திலே தனி மனித ஒழுக்கம் இருக்கிறது, எங்களிடத்திலே மொழி, எங்களிடத்திலே பொது ஒழுக்கம் இருக்கிறது, பெரியார் தொண்டரிடத்திலே மொழி பற்று இருக்கிறது. எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு தமிழில் பெயரை வைக்கிறோம். எங்கள் வீட்டு நிகழ்ச்சியில் பார்ப்பனர்களை அழைப்பது இல்லை. எங்களால் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் மானுட சமுதாயத்திற்கும் முடிந்த அளவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஓட்டு கேட்கிற கட்சி அல்ல, கூலி கேட்கிற கட்சி அல்ல. கிடைத்ததை தனக்கு ஈட்டிய செல்வத்தை பொருளை இந்த இனத்திற்கு 0.5% செலவு செய்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிடர் கழகம் தொண்டர்கள். எனவே அவர்களை ஆரோக்கியமாக அந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கும் மேல்நிலை தொட்டியில் மலத்தை கடித்து கீழ் ஜாதிக்காரன் குடிக்க வேண்டும் என்கிற கேவலமான கூட்டம் மானுட சமுதாயத்தில் இருக்கிறது. காலையில் தொலைக்காட்சி பார்க்கிறேன், குஜராத் மாடல் என்று மார்தட்டுகிற மோடி அவருடைய மண்ணில் பழச்சாறு கடையில் குஜராத்தில் வெட்கமாக இருக்கிறது, சாத்துக்குடி பழச்சாறில் சிறுநீரை கலந்து பழச்சாறு விற்கிறார். அது என்ன வியாதி என்று எனக்கு தெரியவில்லை. வாடிக்கையாளர்களுக்கு சிறுநீரை கொடுத்து பழச்சாறில் விற்கிற இன்றைக்கு அதை பறிமுதல் செய்திருக்கிறார். ராஜஸ்தான் மன்னர்கள் வாழ்கிற இடம், ராஜஸ்தான் நாகரிகம் மார்பிள் என்று சொல்லுகிற இடத்தில் 12 வயது தாழ்த்தப்பட்ட சிறுவனை நிர்வாணப்படுத்தி 6 பேர் ஆடவிட்டு அவனை செருப்பால் அடிக்கிற காட்சி வலைதளங்களில் வருகிறது. இதை போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு எது காரணம்? எந்த கடவுள் தடுத்திருக்கிறது? இன்றைக்கு இந்தியா முழுவதும் பிள்ளையாரை கொண்டு போய் கரைக்கிறானே. களிமண் பானை செய்வதற்கு மண் கிடைப்பதில்லை, வீட்டிலே செவுரு வைப்பதற்கு களிமண் கிடைப்பதில்லை, ஆனால் பிள்ளையாருக்கு களிமண் கிடைக்கிறது. 5 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய் என்று பிள்ளையார் சிலையை வாங்கி கொண்டு ஊர்வலம் சென்று அதை கடலில் கரைப்பது ஒரு கோமாளித்தனம் அல்லவா? அப்ப அந்த பிள்ளையாருக்கு என்ன சக்தி இருக்கிறது? இதை கேட்டால் கோபப்படுகிறார்கள். இவை தவறு என்று சொன்னால் நம் மீது ஆத்திரப்படுகிறார்கள். எனவே ஐயா பழனிமுத்து அவர்கள் அவர் விட்டு சென்றிருக்கிற கொள்கை, அந்த கொள்கை வழி தன் பிள்ளைகளை வளர்த்து அவருக்கு பாராட்டி நான் அன்பு மகள்களை கேட்டுக்கொள்கிறேன். சத்யாவும் மேனகாவும் தன்னுடைய தாயாக மாமியாரை மதியுங்கள். ஊடகங்கள் வலைதொலை தொலைக்காட்சிகளை பார்க்கிற பொழுது எல்லாம் இந்த சமூகம் பாழாக போய் கொண்டிருக்கிறது. முதியோர்களை மதிப்பதில்லை, பெற்றோர்களை மதிப்பதில்லை, யாரையும் யாரும் மதிப்பதில்லை. இப்ப பெருநற்கிள்ளிங்கிற பெயரை கேட்டு ஐயா புலவர் அவர்கள், ஐயா ஐயம்பெருமாள் அவர்கள் எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். தலைவர் கலைஞரிடத்திலே சகோ ராஜா அறிமுகப்படுத்தும் போது பெருநற்கிள்ளியா என்று நிமிர்ந்து பார்த்து பாராட்டினார். ஆனால் அதே பேரை இப்ப பெருச்சாலின்னு எழுதுறான். பெருநற்கிள்ளிய பெருச்சாலின்னு சொல்லி ரசிக்கிறவன் இருக்கிறான். பெருநற்கிள்ளி என்கிற பெயர் பெருமையாக இருக்கிறது என்று சொல்லுகிறவர்களும் இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் இளங்கோவன் போன்றோர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பு தம்பிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் மருமகளுக்கும் கேட்டுக்கொள்வதெல்லாம், அம்மையார் செல்வம்பாள் அவர்களை பிற்காலத்தில் 60 வயதிற்கு மேல ஒவ்வொரு நாட்களும் இலவசம், போனஸ், இயற்கை கொடுத்திருக்கிற கொடை. அவர்கள் நல்ல பாதுகாப்பாளர்கள். ஒரு வீட்டுக்கு எவ்வளவு பெரிய பூட்டு இருந்தாலும் ஒரு தாயை போல தந்தையை போல பாதுகாப்பாளர்கள் கிடைக்க மாட்டார்கள். அர்ப்பணிப்பான உறவு, எந்த விதமான துரோகமும் நினைக்காத உறவு, களவாட வேண்டும் என்று எண்ணாத உறவு. எனவே இந்த உறவை பாதுகாருங்கள், பெற்றோர்களை மதியுங்கள், சமூகத்தில் நல்ல நெறியை கொண்டு போய் சேர்க்கிற திராவிட இயக்க சிந்தனையை, பெரியார் கொள்கையை, அண்ணா கலைஞர் விட்டு சென்றிருக்கிற தத்துவத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த இயக்கத்தை, கொள்கையை சிவமூர்த்தி சொன்னதை போல கொள்கை பரப்பு செயலாளர் பேச வேண்டிய கருத்தை எல்லாம் அவர் பேசி முடித்து விட்டார். எனவே அது விடியல் பயணத்தில் இருந்து, கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் இருந்து, கல்வியில் இருந்து, நான் முதல்வன் திட்டத்தில் இருந்து, புதுமை பெண் திட்டம், தமிழ் மகன் திட்டம் என ஏராளமான திட்டங்களை தீட்டி இந்த சமூகத்தை கலைஞரை போலவே அவருடைய பிள்ளை கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அங்கலம் அங்கலமாக உயர்த்தி கொண்டிருக்கிறார். 92 வயதுல ஜப்பான்ல தமிழர் தலைவர் பெரியாரின் பிறந்த நாள் சுயமரியாதை கருத்தும் பகுத்தறிவு கருத்தும் விதைப்பதற்கு தமிழர் தலைவர் ஜப்பான்ல இருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அமெரிக்காவில் இருக்கிறார். காரணம், ஒன்றிய பேரரசுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழர்கள் மீது, தமிழருடைய பண்பாட்டின் மீது, திராவிட இயக்கத்தின் மீது, தமிழ்நாட்டின் மீது தீராத கோபம் கொண்டவர் நிர்மலா சீதாராமன். காரணம், அவர் பார்ப்பன பெண்மணி, பார்ப்பாட்டி என்கிற திமுரு. அதையெல்லாம் தாண்டி வஞ்சிக்கப்படுகிற மாநிலமாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று முதலீடுகளை, முதலீட்டாளர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அமெரிக்காவிலே 72 வயதில் தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் பயணம் செய்து ஏறத்தாழ 10 லட்சம் கோடி முதலீடுகளை கொண்டு வந்து 15,000 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகிற தேடுதல். இவைகளெல்லாம் எதை பார்க்கிறது என்றால், ஒரு அரசியல் கட்சி என்பது, ஒரு கொள்கை என்பது, தத்துவம் என்பது அந்த மக்களுக்காக, அந்த மாநில மக்களுக்காக, மாநில மொழிக்காக என்கிற கடமையாற்றுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்பழுக்கு அல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் உழைப்பது திராவிடர் கழகம். எனவே இருவரும் இயக்கங்களின் தத்துவங்களை தமிழர்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்கு, செழுமைப்படுத்துவதற்கு, வலுப்படுத்துவதற்கு சமூகத்தில் இருப்பவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என சொல்லி ஐயா பழனிமுத்து அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி இந்த நிகழ்ச்சியை பல தடைகளுக்கு எதிரிலே செய்து முடித்திருக்கிற அருமை தம்பிகள் இளங்கோவனையும் முத்துலிங்கத்தையும் பாராட்டி உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.